Atv நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனித ஹஜ்ஜுடைய காலமாக இருப்பதனால் மிக முக்கியமான கடமைகளில் ஒன்றான உலுஹியாவுடைய கடமை சம்பந்தமான ஒரு மார்க்க தெளிவினை பெறுவதற்காக வேண்டி இன்றைய நிகழ்வில் நாங்கள் எங்களுடைய நிகழ்வுக்கு அழைத்திருப்பது சங்கைக்குரிய எங்களுடைய உஸ்தாத் MU Rizvi Madani ஹசரத் அவர்களை அழைத்திருக்கிறோம். ஹசரத் அவர்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹசரத்திலே முதலாவது நாங்கள் இன்றைய நிகழ்விலே கேட்க இருக்கின்ற முதலாவது கேள்வி, உலுஹியாவுடைய பிராணிகளை அறுப்பதற்காக வேண்டி நாங்கள் தெரிவு செய்கின்ற போது அதனுடைய வயது எல்லை என்ன, அதனை எப்படி அதை வைத்து நாங்கள் அறிந்து கொள்வது, அதே போன்று அந்த வயதெல்லைக்கு உட்பட்ட அந்த பிராணியை நாங்கள் கொடுக்காமல் விட்டால் அது இஸ்லாத்திலே எப்படியான சட்டத்திலே அது சேரும், அது உலுஹியாவா சேருமா இல்லையா என்பதை இன்றைய நிகழ்விலே நாங்கள் பார்க்கலாம்.
மிக முக்கியமான ஒரு கேள்வி. அதே நேரம் பெரும்பாலும் எல்லோரும் விளங்கி வச்சிருக்கிற விஷயம் என்னென்னு கேட்டால், ஒரு செம்மறியாடாக இருந்தால் ஒரு வயசு இருக்கணும், நாட்டாடாக இருந்தால் 2 வயசு, மாடாக இருந்தால் 3 வயசு, ஒட்டகமாக இருந்தால் அந்த 5 வயசு, அதாவது 5 வயசு பூர்த்தியாக இருக்கணும். இந்த விஷயங்களை பெரும்பாலும் எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே இதுக்கு இதுதான் வயசுன்றதை எப்படி மதிக்கிறது, அது வந்துட்டு பெரும்பாலும் வந்துட்டு இன்றைக்கி விடுபடுற ஒரு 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 மிக தீங்கு தருகின்ற ஒரு விடயம். அது என்ன காரணம்னு சொன்னால், மார்க்கம் சில கட்டாயமான நிபந்தனைகளை உலுஹியாவுக்கு சொல்லுது. உலுஹியாவுடைய அமல் சாதாரண அமல் அல்ல. அல்லாஹு தாலா ஐயாமுன் மாதூதாத் என்று சொல்கின்ற அவனால் எண்ணித்தரப்பட்ட இந்த நாட்களுக்குள்ள மட்டும்தான் என்ன செய்யலாம், இதை நாங்கள் செய்யலாம். இதை நாங்கள் சரியாக செஞ்சிட்டோம்டா ஹதீசுகளுடைய ஆய்வு முடிவுகள் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், ஹஜ்ஜுக்கு என்ன நன்மையோ அதே நன்மை தான் என்ன செய்யுது இந்த உலுஹியாவுக்கும் கிடைக்கிது. நாங்கள் பார்க்கலாம், இந்த ஹஜ்ஜுடைய நாட்களில் மட்டும்தான் இதை செய்யலாம், வேறு நாட்களில் செய்யலாது. ஹஜ்ஜுக்கு என்ன தக்குவா அல்லாஹ் அங்கே முன் வச்சிருக்கிறானோ அதே தக்குவா தான் இங்கேயும் என்ன செஞ்சிருக்கிறான், முன் வச்சிருக்கிறான். ஹஜ்ஜுடையவர்கள் ஹஜ்ஜு செய்யக்கூடியவங்க தலைப்பறைய கன்னத்திலிருந்து என்ன செய்யலாது, அவங்க நகம் வெட்ட இயலாது, முடி வெட்ட இயலாது. அதே விஷயத்தை தான் இவங்களும் என்ன செய்யணும், இங்கே முடி வெட்ட இயலாது, நகம் வெட்ட இயலாது. இவ்வாறான முக்கியத்துவம் ரெண்டுக்குமே என்ன செய்யப்பட்டிருக்குது, கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போ இதை நிறைவேறுறதுக்கு மார்க்கம் சொன்ன பல நிபந்தனைகளில் மிக முக்கியமான ஒரு நிபந்தனை தான் அதனுடைய வயசு. அப்போ இந்த வயசை வந்துக்கிட்டு ஒரு மனிதனுக்கு நாங்கள் வயசு பார்க்குறதுக்கு என்ன இருக்குது, எங்கள்கிட்ட பேர்த் சர்டிஃபிகேட் இருக்குது, பிறப்பு சான்றிதழ் இருக்குது, இதை வச்சு என்ன செய்யலாம், நாங்கள் மதிச்சு கொள்ளலாம். இப்போ இல்லாத பட்சத்தில் எப்படி நாங்கள் இந்த மிருகத்துக்கு வயசுகளை தீர்மானிக்கிறது?
உண்மையிலேயே பெரிய பெரிய கம்பெனிகள் பண்ணைகள் இருக்குது. அந்த பண்ணைகள் இன்றைக்கி என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு குட்டி எப்போ வருதோ அந்த குட்டிக்கு உடனடியாக என்ன செய்கிறாங்க, காதில் வந்துட்டு பஞ்சர் பண்ணி அங்கே வந்துட்டு அது எப்போ பிறந்தன்னு சொல்கிற அந்த டேட் என்ன செய்கிறாங்க, அதை பதிஞ்சிடுறாங்க. இப்போ இது ஒரு வருஷம் முடிஞ்சு 2 வருஷம் முடிஞ்சு சொல்கிறத என்ன செய்யலாம், நாங்கள் லேசாக கண்டுபிடிக்கலாம். ஆனால் சாதாரண பட்டிகளில் நாடுகள் கிராம பகுதிகளில் வந்துட்டு இருக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாம் இதை வாங்குறதாக இருந்தால் எங்களுக்கு வயசு தெரியாது. பெரும்பாலும் வந்துட்டு அந்த பட்டிக்காரன் என்னத்தை சொல்கிறானோ அதை நம்பி என்ன செய்கிறோம், வாங்கிட்டு வரோம். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லியிருக்கிறாங்கன்னா, நீங்கள் இந்த ஆடுகளில் குறிப்பாக அந்த ஹதீஸில் வரக்கூடிய விஷயம் என்னென்னா ஆட்டோட சம்மந்தப்பட்டது, வயசுகள் சரியாக இல்லாட்டி அது கூடாதுன்னே சொன்னாங்க. இப்போ இதனால் அறிஞர்கள் சொல்கிறாங்க, வயசு மார்க்கம் சொன்ன வயசு இருக்குது, செம்மறியாடாக இருந்தால் ஒரு வயசு நல்லி, அந்த ஒரு வயசை தீர்மானிக்கிற எப்படி நல்றது கருத்து வேறுபாட்டுக்குரிய விஷயம். அறிஞர்கள் சொல்கிறாங்க, செம்மறி ஆடுக்கு வந்துக்கிட்டு 6 மாதம் முடிஞ்சு 7ஆம் மாதம் ஆரம்பிச்சிட்டாலே என்னது ஒரு வயசு வந்துடுது. நாட்டாடுக்கு வந்துட்டு 12 மாதம் முடிஞ்சு 13வது மாதம் ஆரம்பிச்சிட்டா ஒரு வயசு முடிஞ்சு 2வது வயசு என்ன செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருது. இதனால் மாட்டுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, 2 வருஷம் முடிஞ்சிருக்கணும், 3வது வருஷம் ஆரம்பிக்கணும். ஒட்டகத்துக்கு வந்துட்டு 5 வயசு இப்படி பார்க்கப்படுது. பெரும்பாலும் எங்கிறது இந்த செம்மறி ஆடு ஆடு மாட்டோட நிற்கிது. அப்போ இதை வந்துட்டு எப்படி தீர்மானிக்கலாம்? இப்போ இதில் வந்துக்கிட்டு அரேபிய நாகரிகத்தில் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அரபு சொல்லுல சின்னுன்ற சொல்ல பார்க்கலாம். இப்போ சின்னுக்கு என்ன கருத்து உண்டு, பல்லு நல்ற கருத்தும் இருக்குது, வயசு நல்ற கருத்தும் இருக்குது. மா சின்னுக்க அப்படின்னு கேட்டால் உனக்கு வயசு எத்தனைன்னு தான் நாங்கள் சொல்லுவோம், உனக்கு பல்லு எத்தனைன்னு கேட்க மாட்டோம். ஏன் இந்த இடத்துல சின்னுக்கும் அதாவது வயசுக்கும் பல்லுக்கும் ஒரே கருத்து வருது அப்படின்னு சொன்னால், பழங்காலத்திலிருந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா எங்களோட வயசை தீர்மானிக்கிறதுக்கு பல்லத்தானே செஞ்சிருக்கிறாங்க, பார்த்துருக்கிறாங்க. இதனால் அனுபவசாலிகள்கிட்ட இருந்து பல கருத்துக்களை என்ன செஞ்சிருக்கிறாங்க எடுத்து, அதுலேயும் குறிப்பாக தாருல் இஃப்தால் மிஸ்ரியா கட்டாயமாக இதை எந்த அளவுக்குன்னு சொன்னால் உதுஹியா கொடுக்குற ஒருத்தர், அதே நேரம் வந்துட்டு மார்க்க அறிஞர்கள், ஃபத்வா வழங்கக்கூடிய மார்க்க அறிஞர்கள் இந்த செக்ஷனை படிச்சிருக்கிறது கட்டாயம், ஃபர்து ஐந்தே சொல்கிறாங்க. அதாவது இந்த உதுஹியாவுடைய பிராணிகளுக்குரிய பற்களை பார்த்து நாங்கள் என்ன செய்யணும், அதனுடைய வயசுகளை மதிச்சு கொள்ளணும். பொதுவாகவே அவங்க சொல்கிற விஷயம் என்னென்னு கேட்டால், ஒரு பிராணிக்கு வந்துட்டு ஆரம்பத்தில் கீழ்த்தாடையில் என்ன செய்யும், பற்கள் வந்துட்டு 6 பல்லு முளைச்சிருக்கும். எப்படியும் இந்த 6 பல்லு வந்துட்டு என்னன்னா பால் பல்லுன்னு சொல்லுவாங்க, அல் அஸ்னானு லபனியா அப்படின்ட்டு அரபுல சொல்லுவாங்க. இந்த பால் பல் வந்துட்டு பல்லாக என்ன செய்யப்படாது, கருதப்படாது.
இது வந்துக்கிட்டு உடைஞ்சி கொஞ்சம் வளர வளர உடைஞ்சி அது வந்துட்டு பெரிய பல்லாக என்ன செய்யும், வளர ஆரம்பிக்கும். இப்போ ஒரு வருஷம் முடிஞ்சு பார்த்தா அதுக்கு 2 பல் என்ன செய்யும், பெரிய பல்லாக வளர்ந்துருக்கும். சைட்டில் இருக்கிற பல்லெல்லாம் என்னது, பால் பல்லு, அது வந்துட்டு நாங்கள் எங்களோட கணக்கில் இல்லை. அப்போ இது 2 பல்லு முன்னுக்கு பெருத்து இருந்துச்சுன்னு சொன்னால் அது ஆடாக இருக்கலாம், செம்மறி ஆடாக இருக்கலாம், ஒட்டகமாக இருக்கலாம், மாடாக இருக்கலாம். அதுக்கு எத்தனை வயசு இப்போ? ஒரு வயசு பூர்த்தின்னு அர்த்தம். ஒவ்வொரு வருஷமும் முடிய முடிய அதுக்கு 2 பல்லு என்ன செய்யும், வளர்ந்துக்கிட்டே இருக்கும். பெரும்பாலும் வந்துக்கிட்டு இந்த கால்நடைகளுக்கு ஆயுட்காலம் 12 வருஷத்துலேருந்து 11 வருஷம், அதாவது 11 வருஷத்துலேருந்து 12 வருஷம் வரைக்கும் சொல்லுவாங்க. அப்போ முன் 6 வருஷத்துக்கு என்ன செய்யும் சொன்னால் ரெண்டு ரெண்டு பல்லாக வந்துட்டு வளர்ந்துக்கிட்டு இருக்கும். பின் 6 வருஷமும் அந்த பல்ல என்ன செய்யும், தேஞ்சிக்கிட்டு போகும். அப்போ முன்னுக்கு இருக்கிற அந்த பல்லு வந்துட்டு தேய தேய என்ன செய்வாங்க, இந்த ஒட்டகத்துக்கு வந்துட்டு அல்லது இந்த மாட்டுக்கு ஆட்டுக்கு இத்தனை வயசு இத்தனை வயசுன்றது என்ன செய்வாங்க, வளர்றதை வச்சு மதிப்பாங்க, தேயறதை வச்சு என்ன செய்வாங்க, மதிப்பாங்க. அது சாகர காலகட்டங்களில் வந்துட்டு பெரும்பாலும் என்ன செய்யாது, அதுக்கு சின்ன சின்ன அரும்புகளை தவிர பற்கள் இருக்காது. ஆகவே பல்லு வந்துக்கிட்டு பிரதானமான ஒன்றாக இருக்குது. பல்லை வச்சு தான் என்ன செய்யணும், மதிக்கணும். இதனால் மிஸ்ருடைய தாருல் இஃப்தா ஃபத்வாவாக சொல்லியிருக்கிறாங்க, ஒரு பட்டிக்காரன் சொல்கிறத வச்சு நம்பிக்கிட்டு என்ன செய்யக்கூடாது, வாங்கிட்டு வரக்கூடாது. இது வந்துட்டு கட்டாயமான விஷயம், இவர் தெரிஞ்சிருக்கணும். ஒன்று, அவர் சுயமாக பல்லை பார்த்து இதுக்கு இதுதான் வயசுன்றதை தெரிஞ்சு என்ன செய்யணும், வாங்கி கொண்டாந்து அறுக்கணும். அப்படி இல்லைண்டா அந்த பல்லு சம்பந்தமாக தெரிஞ்ச அனுபவசாலியை கூட்டி கொண்டு போய் காட்டி என்ன செய்யணும், வாங்கணும். அவங்களே சொல்கிறாங்கன்னதுக்காக நாங்கள் என்ன செய்யக்கூடாது, நம்பி வாங்கிட்டு வரக்கூடாது. இது வந்துட்டு மிக முக்கியமான விஷயம். இதில் இவர் வந்துக்கிட்டு இவர பொடுபோக்கால் யாரையும் கூட்டிகிட்டு போகவும் இல்லை, இவர் இது சம்மந்தமாக படிக்கவும் இல்லை, தெரியாது. அவன் என்ன செய்கிறான், ஒரு 1.5 வயசு மாட்டை வந்துக்கிட்டு 2 வயசு மாடுன்னு சொல்லிட்டான், அதாவது 3வது வயசு ஆரம்பிச்சிட்டுன்னு சொல்கிறான். இவர் கொண்டு அந்த அறுத்தாருண்டா இது சதக்காவுடைய இறைச்சியாகத்தான் கொடுபடுமே தவிர உதுகியாவாக என்ன செய்யாது, கொடுபடாது. அப்போ ரெண்டுக்கு இடையில என்ன வித்தியாசம்? எல்லாமே மனுஷன் தானே தின்ன போறான், நன்மை கிடைக்கும் தானே அப்படின்ற கேள்வி வரலாம். இதுக்குரிய வித்தியாசம் என்னன்னு கேட்டால், அல்லாஹ்வால சொல்லப்பட்ட இந்த 4 நாட்களுக்குள், அதாவது ஹஜ்ஜி பெருநாளுடைய நாள் தொடர்ந்து வரக்கூடிய ஐயாமு தஷ்ரீக், இதுக்கு ஐயாமுன் மஅதூதாத்துன்னு சொல்கிறாங்க. அல்லாஹ்வால 1 2 3 4 எண்ணி தரப்பட்டது. இதில் செய்கிற அமலுடைய சிறப்பு வந்துட்டு ஏனைய காலங்களில் நாங்கள் எவ்வளவுதான் அள்ளி செஞ்சாலும் என்ன செய்யாது, நிகராகாது. உதாரணத்துக்கு சொல்ல போனால் இதில் ஒரு மாடை உதுகியான்னு இருக்கிறாரு, இது முடிஞ்சதுக்கு பின்னால் வந்துட்டு ஒரு 1000 மாட்டை சதக்கான்னு இருக்கிறாரு. இந்த சதக்கா 1000 மாடு கொடுக்கறத விட உதுகியாவுடைய அந்த அமலுக்குரிய சிறப்பு என்னது, ரொம்ப பெருசு. ஆகவே தான் இது எங்களுக்கு இந்த சிறப்பை எது இல்லாமல் ஆக்குதுன்னு கேட்டால், அந்த உலுஹியாவுடைய வயசை தீர்மானிக்கிற விஷயத்தில் எங்களுக்கு இருக்கக்கூடிய அறிவின்மை என்ன செய்யுது, எங்களுக்கு அந்த சிறப்பை இல்லாமாக்குது. எனவே தான் இதில் நாங்கள் என்ன செய்யக்கூடாது, பொடுபோக்காக இருக்கக்கூடாது. கட்டாயமான செய்யணும் இந்த விஷயங்களை நாங்கள் பேணிக் கொள்ளணும். ஆகவே தான் இந்த பல்லுடைய விஷயத்தை பார்க்குற மாதிரி சில நாடுகளில் வந்துட்டு கொம்பு பார்க்குறாங்க. அந்த கொம்புள்ள மிருகங்களாக இருந்தால் அந்த கொம்புடைய அந்த அடிப்பகுதியில் தலையோட சேர்ந்து வளர்ந்திருக்கக்கூடிய அடிப்பகுதியில் வந்துட்டு தடவி பார்த்தா ரெண்டு தழும்புகள் கொஞ்சம் உசந்த மாதிரி என்ன செய்யும், கையில் அறகப்படும். அப்படி அறகப்பட்டால் ஒன்று வந்திருந்தால் இப்போ இதுக்கு இப்போ தான் ஒரு வயசு, இதை அறுக்க இயலாதுன்னு சொல்லிடுவாங்க. அரபியர்கள் வந்துட்டு குறிப்பாக இந்த நடைமுறையை என்ன செய்கிறாங்க, பார்க்குறாங்க. ரெண்டு தழும்புகள் அவங்களோட கையில் வந்துட்டு அறகப்பட்டால் என்ன சொல்லுவாங்கன்னாட்டா இதுக்கு 2 வயசு ஆகிட்டு இதை என்ன செய்யலாம், கிரிகைகளுக்காக வேண்டி அறுக்கலாம்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு பெரும்பாலும் ஹஜ்ஜுடைய அந்த ஏரியாக்களில் வந்துட்டு இந்த கொம்பை வச்சு பார்க்குற சிஸ்டமும் இருக்குது. இதே முறைகளை நாங்கள் என்ன செய்யலாம், கடைப்பிடிக்கலாம். அல்லது பல்லை வச்சு கடைப்பிடிக்கலாம், அல்லது அனுபவசாலிகளை வச்சு என்ன செய்யலாம், அவங்கள்ட்ட கேட்டு நாங்கள் கடைப்பிடிக்கலாம். இது ஆகவும் கட்டாயமான முக்கியமான விஷயம். ஆஹிரு தவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இது சம்பந்தமான உங்களுக்கு சந்தேகங்கள் குழப்பங்கள் இருந்தாலும் நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம்.
இன்றைய நாளுடைய நிகழ்வு இத்தோடு முடிவு பெறுகிறது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில மார்க்க சம்பந்தமான தெளிவுகளை இன்னும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களோடு நாங்கள் சந்திக்க இருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.